நமது வெற்றி வேட்பாளர் தாமரை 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 சின்னத்திலே தாருங்கள் என கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். இதோ நமது வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் உங்களிடத்தில் உரையாடுகிறார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் கூட மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பிரச்சாரத்துக்கு வரும்பொழுதே நீங்கள் வெற்றி விழாவை போல் கொண்டாடுகின்றோம். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் கூட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எழுச்சியோடு நம்முடைய
அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களோட ஆர்வம் புரியுது, உற்சாகம் புரியுது. ஆனா அண்ணன் பேசுறத கேட்கணுமா வேண்டாமா? கொஞ்சம் அமைதியா இருந்தா அவர் என்ன சொல்றாருங்கிறத முதல்ல கேட்டுக்கோங்க.
எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்து, ராக்கியாபாளையம் பிரிவுல எழுச்சியோடு நம்முடைய இளைஞர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்றோம். காரணம், இப்ப இல்லைன்னா எப்போ இல்லைங்க. 2024 மாற்றம் வேண்டும் என்பதிலே தீர்மானமாக நின்று கொண்டிருக்கின்றோம். அது மோடி அவர்கள் இருக்கும் பொழுது இல்லை என்றால் எப்பவும் இல்லை என்பதில் தெளிவாக இருக்கின்றோம். 2024 உலகம் போற்றக்கூடிய ஒரு உத்தமன், உலக நாடுகள் எல்லாம் திரும்பி மெச்சு பார்க்கக்கூடிய ஒரு தலைவர், 10 ஆண்டு காலமாக இந்திய ஜனநாயகத்திலே தன்னுடைய வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்து ஏழை தாய், விவசாய பெருமக்கள், இளைஞர்கள், பெண்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து 24 மணி நேரமும் நமக்காக உழைத்த ஒரு அற்புதமான பிரதம மந்திரிக்கு ஊதியமாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் 400 எம்பிக்களை நாம் பரிசளிக்க இருக்கின்றோம். 400 பாராளுமன்ற உறுப்பினர்கள். நம்முடைய பிரதமரை இன்னும் கடினமான முடிவுகளை எடுப்பதற்கு வலிமைப்படுத்திருக்கின்றோம். இன்னும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு அதிகாரம் இன்னும் கொடுக்க இருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தல் ஒரு சாதாரண தேர்தல் இல்லைங்க. கோயம்புத்தூரை பொறுத்தவரை 10 ஆண்டு காலமாக பிரதமர் அவர்கள் டெல்லியில் இருக்கும் பொழுது, ஆட்சியில் இருக்கும் பொழுது இங்கே கிடைத்த எம்பிக்கெல்லாம் நமக்கு எந்த பயனும் இல்லை என்பது உங்களுக்கு தெரியும்.
கோயம்புத்தூருடைய வளர்ச்சி முன்னோக்கி செல்ல வேண்டுமானால் 10 ஆண்டுகளாக இந்த எம்பிக்கள் எந்த ஒரு முயற்சி எடுக்கல. எல்லா வசதிகள் இருக்கக்கூடிய நகரம், கல்லூரிகளிலிருந்து, இளையவர்களிலிருந்து, முதியவர்களிலிருந்து, அனுபவம் வாய்ந்தவர்களிலிருந்து எல்லோரும் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான நகரம் 2024 29 தன்னுடைய இழந்த இடத்தை மறுபடியும் கோயம்புத்தூர் எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கு நின்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரி, இந்திய நாட்டிலே முக்கியமான ஒரு நகரமாக, உலக நாடுகளுடைய வரைபடத்தில் ஒரு முக்கியமான நகரமாக கோயம்புத்தூரை மாற்ற வேண்டும் என்றால் அங்கே மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி annamalai இங்கே இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு வலிமை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து தாமரையை வலிமைப்படுத்த வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றீர்கள். அதனால் சகோதர சகோதரிகளே, ஏப்ரல் 19ஆம் தேதி நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, தாமரை முதல் பட்டன்ல போய் அமுத்திட்டு வந்துடணுங்க. அவ்வளவுதாங்க, வேற எதுவுமே நாம் பண்ண வேண்டாம். அதன் பிறகு நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம். அதுவரைதான் உங்க பிரச்சனை. அதுவரைதான் நம்முடைய தன்னார்வர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், கூட்டணி கட்சி தொண்டர்கள் வீடெல்லாம் நீங்க ஏறி இறங்குறது அடுத்த 16 நாள். அதன் பிறகு 5 ஆண்டுகள் அது எங்களுடைய பொறுப்பு. அக்கா வானதி சீனிவாசன் அவங்க இருக்கிறாங்க, தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏவாக மூத்த தலைவியாக நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பொறுப்பு ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு. உங்கள் அன்பு தம்பி annamalai இங்கு நின்று கொண்டிருக்கின்றேன், என்னுடைய பொறுப்பு ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு. அதுவரை நீங்கள் எல்லாம் கடுமையாக உழைக்க வேண்டும், எல்லா மக்களையும் சந்திக்க வேண்டும், எல்லா வீட்டிற்கும் சென்று மக்களை சந்தித்து தாமரை சின்னத்திற்கு ஆதரவு கோர வேண்டும், தாமரை சின்னத்திற்கு வாய்ப்பளிக்க நீங்கள் கேட்க வேண்டும். இந்த பகுதி சாதாரண பகுதி இல்லைங்க, இந்து முன்னணியுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய பகுதி, அன்பு தொண்டர்கள் தலைவர்கள் இருக்கக்கூடிய பகுதி. வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கும் மரியாதை கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமில்லை சகோதர சகோதரர்களே, நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்க வேண்டிய காலம் இது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பாஸ்கரன் அவர்கள், ஓபிஎஸ் அணியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் சுப்ரீம் இளங்கோ அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் தன்ராஜ் அவர்கள், ஸ்ரீதேவி அவர்கள், அரசு தொடர்புறையினுடைய தலைவர் சண்முகம் அவர்கள், நிர்மல்குமார்.